கோபம் எவ்வளவு வந்தாலும் வார்த்தைகளை விட்டுவிடாதீர்கள். அடிகளை விட அது தரும் வலிகள் அதிகம். பிறகு எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் அந்த காயம் மாறாது. இவை கோபமான தருணங்களில் நாம் பேசும் வார்த்தைகளின் தீவிரமான விளைவுகளை பியூட்டிஃபுல்லி எடுத்துரைக்கின்றன. இதன் பொருள், கோபம் வந்தாலும் வார்த்தைகளை விடாதீர்கள். எவ்வளவுதான் கோபம் வந்தாலும் யோசிக்காமல் எதையும் பேசிவிடாதீர்கள். அடிகளை விட அது தரும் வலிகள் அதிகம். உடல் ரீதியான காயங்களை விட தவறான வார்த்தைகளால் ஏற்படும் மனக்காயங்கள் மிகவும் ஆழமானவை. உடல் காயங்கள் ஆறிவிடும், ஆனால் வார்த்தைகளால் ஏற்பட்ட வடுக்கள் மனதில் தங்கிவிடும். எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் அந்த காயம் மாறாது. ஒருமுறை நாம் பேசிய கடுமையான வார்த்தைகள் கேட்பவரின் மனதில் ஆழமான வலியை ஏற்படுத்திவிடும். பிறகு எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் அந்த வலி முழுமையாக மறைந்து போகாது. அந்த காயம் அப்படியே இருக்கும். இது ஒரு மிக முக்கியமான பாடம். கோபத்தில் பேசும் வார்த்தைகள் உறவுகளை உடைக்கக்கூடும் என்பதையும் அவற்றின் வலி நீண்ட காலம் நீடிக்கும் என்பதையும் இது நினைவூட்டுகிறது. எனவே கோபமாக இருக்கும்போது அமைதியாக இருப்பதும் பேசுவதற்கு முன் சிந்திப்பதும் மிக அவசியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துவிடுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம். வாழ்க வளமுடன்.